Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து கிச்சனுக்கும் வீட்டுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற முட்டை ஓட்டை வச்சு நம்ம வந்து எப்படிலாம் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து இத்தனை நாள் அது தெரியாமல் தூக்கி போட்டுட்டோம். அப்படி தூக்கி போடுற முட்டை தோலில் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கு மேலே அதை தூக்கி போடவே மாட்டோம். இந்த வீடியோவில் ஒரு 10 டிப்ஸ் பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி முட்டைத்தோல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிசர்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். டைலர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி சிசர் இருக்கும். அப்படி இல்லைங்கும் போது நம்ம வந்து கிச்சனில் கூட இந்த கவர்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து வச்சுருப்போம். அது வந்து கட் பண்ண கட் பண்ண அதில் இருக்கிற ஷார்ப் வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிரும். அந்த மாதிரி டைமில் கட் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி முட்டை ஓட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து சின்ன சின்னதாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து நல்லா விரித்து விரித்து நல்லா வந்து எந்த இடத்த வரையும் நம்ம வந்து அந்த முனையிலேருந்து ஒரு ஆஃபு முக்கால்வாசி அந்த இதோட சிசரில் வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணுவோமோ அந்தளவுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி விட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக வீட்லேயே நம்ம வந்துட்டு சிசரை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு பிஃபோருக்கும் ஆஃப்டருக்குமே நல்லா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து இதை வந்து நைஃபு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வந்து அதுக்கு மேலே வச்சு தேய்ச்சி கூட நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி மிக்ஸி ஜார் தான் நான் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார் வந்து நாள் பட நம்மளுக்கு வந்து அரைச்சி அரைச்சி நம்மளுக்கு வந்து அதில் இருக்கிற ஷார்ப் போயிடும். நம்மளுக்கு வந்து தேங்காய்லாம் கரெக்டாக நைஸாக நம்மளுக்கு வந்து மெஞ்சே வராது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு 2-3 பீஸ் வந்துட்டு முட்டை ஓட்டை வந்து அதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். நம்ம அப்படியே தூக்கி போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி உள்ளே போட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்துட்டு அதை வந்து கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே வந்துட்டு பிளேட் நல்லா ஷார்ப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வீட்லேயே ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போகிற முட்டை ஓடு நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த குக்கர் தான் நான் எடுத்திருக்கேன். குக்கரோட அடி சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு பிசுப்பு மாதிரி பிசுக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து பிடிச்சிக்கும். அது வந்து நம்மளுக்கு நார்மலாக நம்ம வந்துட்டு தேய்ச்சி கழுவும் போது கண்டிப்பாக போகாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து முட்டை ஓட்டை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது பாருங்கள். இப்போ வந்து நான் அதை லைவாகவே செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்துட்டு ஈரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே முட்டை ஓட்டை வந்து மேலே வந்துட்டு தூவி விட்டுட்டு நார்மலாக நம்ம வந்துட்டு ஸ்க்ரப் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஸ்டீல் ஸ்க்ரப்பு. நான் ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நான் பண்ணவே இல்லை. வீடியோவும் நான் ஸ்பீட் பண்ணவே இல்லை. லைட்டாக தான் நான் ஒரு 4-5 டைம் தேய்ச்சேன். உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும் அந்த இடத்துல இருக்க வந்துட்டு கருப்பு வந்துட்டு போகிற மாதிரி.
நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கவே தேவையில்லை. வேறு எந்த லிக்யூடும் நம்ம வந்து கலக்காமையே நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்துட்டு இதில் அழுக்கு போகுது. நம்ம வாஷிங் லிக்யூட் எப்பயுமே விம் அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி எதுவுமே போடாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக போகுது. நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வேணுங்கும் போது இன்னும் அதுக்கு மேலே ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்துட்டு நம்ம விட்டு கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் அந்த இடத்துல மேலே வந்து கரை இருந்துச்சு பார்த்திங்களா, அதுவும் நல்லாவே போயிடுச்சு. அந்த டாட் டாட்டாக நடுவில் நடுவில் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல போகிறதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி வந்து தேய்ச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக போயிடும். இப்போ பாருங்கள், அந்த சைடில் வந்துட்டு நம்மளுக்கு பிளாக்காகவே இருந்துச்சு. இப்போ நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். நான் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி தீர்ந்து போனதுனால இது வரைக்கும் மட்டும் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி எக்கு தோலை வந்து எடுத்துக்கிட்டு இது வந்து அப்படியே தூக்கி போடாமல் நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்துட்டு அப்படியே கையிலே உடச்சி நம்ம வந்து ஃப்ளவர்ஸில் அந்த பூவெல்லாம் வந்துட்டு ரோஜா பூ அந்த மாதிரிலாம் செடி வச்சுருப்போம் பார்த்திங்களா, பூ பூக்கிற பூவோட வேர்லெல்லாம் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டோம்னா இதுவே நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல உரமாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். பூவும் நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்துட்டு நம்மளுக்கு வைக்கும். ஏன்னா இதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இதை மாதிரி உடைக்காத முட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து உடச்சிக்கலாம். உடச்சிட்டு நம்ம வந்துட்டு எதுக்கோ ஒரு இதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அந்த தோலை வந்து அப்படியே தூக்கி போட்டுரும். பார்த்தி இப்போ இந்த அளவுக்கு நம்ம அப்படியே கொட்டிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிருவோம் பார்த்திங்களா, அந்த அளவு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த ஓட்லேயே வந்துட்டு உள்ளே நல்லாவே ஒயிட் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இருக்கும். எக்கோட ஒயிட்டுன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த ஒயிட் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நார்மலாக நம்ம பிரித்து எடுக்காமே ஈஸியாக வந்து இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்கும். எக்கில் வந்து ரிச் ப்ரோட்டீன்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வந்து அது வந்து நம்ம ஸ்கின்ல வந்து தடவும் போது நம்மளுக்கு ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாவே வந்து பிரைட்டனிங்காக இருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி எக்கு தோலை மேல் வாக்கில் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக உடைக்கும் போதே இந்த மாதிரி லைட்டாக ஹோல் வர மாதிரி நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸுக்கு மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி உடச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த டிப்ஸுக்கு வேணாலும் நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி சைட்ஸ் வந்து இந்த நான் ஒரு வாட்டர் பாட்டில் மூடியும் இந்த எக்கும் நான் எடுத்துக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டிலை வச்சு பார்த்து பார்த்து உள்ளே போகணும். நம்மளுக்கு வந்து இந்த ஓட்டுக்குள்ளே அந்த வந்து வாட்டர் பாட்டில் மூடி வந்து நம்மளுக்கு உள்ளே போகணும். அந்தளவுக்கு நம்ம வந்து இந்த இதை வந்து அகலப்படுத்தி நம்ம வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் அந்த இது சைட்ஸ் வந்துட்டு இது பண்ணி நம்ம வந்து உள்ளே போகுதான்னு நம்ம வந்துட்டு அளவு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த மூடி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம வந்து ஹோல் வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம் ஃபுல்லாக. ஊற்றுனதுக்கப்புறம் இது உள்ளே செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே தூக்கி அந்த எக்கோட அடியில் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அந்த வந்து எக்கு நம்ம அப்படியே நிற்க வைக்கும் போது நிற்காது, அது ஆடும் கீழே விழும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக நம்ம அடியில் வந்து ஒரு பேஸுக்கோசரம் அதை வச்சுக்கலாம் ஒரு மூடியை. அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு மேலே வந்து அந்த தண்ணி ஊற்றினோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு மூடி வச்சுக்கலாம். அடியில் ஒரு மூடி, மேலே ஒரு மூடி வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஃப்ரீசருக்குள்ளே தூக்கி நம்ம வந்து வச்சு நல்லா அது நல்லா கட்டி ஆகிற மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா கட்டியாகி ஃப்ரீஸ் ஆகிடுச்சு.
இப்போ வந்து இதுக்கு மேலே இருக்க எக்கு ஓட்டை மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாம். நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் இப்போ ஒரே கையிலேயே வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே உரிச்சிட்டு நான் வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வந்துட்டு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஈஸியாக ஒரு ஐஸ் பேக் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை பிடிச்சிட்டு நம்ம வந்து ஃபேஸில் மசாஜ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரீசர்லேயே வச்சுட்டா நம்ம அடுத்த டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டை ஓடு வந்து மேலே இந்த மாதிரி நம்ம உடச்ச மாதிரி நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு முக்கால்வாசி வர மாதிரி, அந்த முட்டையோட ஹைட்டுக்கு முக்கால்வாசி வர மாதிரி அந்த ஓட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வந்து எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ண போகிறதுக்கு எல்லோ கலர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா காய விட்டு நம்ம எடுத்துக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து இந்த பெயிண்டில் இதாகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை சுற்றியுமே நம்ம வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி, ஹாட் க்ளூ அப்ளை பண்ணி அந்த முட்டையோட அடிப்பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அது வந்து நல்லாவே நின்றுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இது ஒட்டுறது. இப்போ வந்து நம்ம எமோஜி டிசைன் தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி எமோஜி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ 2 ஹார்ட் வந்து இருக்க மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஹார்ட் வந்து ட்ரா பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பிளாக் கலரில் ஒரு ஸ்மைலி வர மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த கேண்டில் வந்து நம்ம எரிஞ்சு முடிஞ்சிட்டு குட்டி குட்டியாக நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அது உருகிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு த்ரெட்டை வந்து இந்த மாதிரி பென்லேயோ எதுலையாச்சும் ஒரு இதில் கட்டி விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மெல்ட் பண்ணதை வந்து அந்த கேண்டிலை வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகான ஒரு கேண்டில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்படியே பற்ற வச்சாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மேலே இருக்க ஓடு அடியில் இருக்கிற இதை வந்து எடுத்துகிட்டு பற்ற வைங்க. இல்லைன்னா கூட வந்து கொஞ்சம் வந்து கீழே எரிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த சூட்டுக்கு வந்து கீழே இருக்கிற மூடி வந்துட்டு மெல்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை வந்து மேலே இருக்கிற ஓட்டை வந்துட்டு எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எக்கு வந்து எடுத்துக்கலாம். மேலே ஓப்பனாக இருக்கிற லைட்டாக உடச்ச மாதிரியான எக்கு தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அதுக்கும் எல்லோ கலர்லேயே நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அடுத்தடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் வந்துட்டு கிளஞ்சி வராமல் கலர் வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆகாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கலர் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து அவுட்லைனாக ஃபஸ்ட் நம்ம அதை ட்ரா பண்ணிக்கலாம். போன டைம் நம்ம ஹார்ட் வரைஞ்சோம் பார்த்திங்களா, அந்த ஹார்ட்டே ஒழுங்காக வரல. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அவுட்லைன் மாதிரி ஒரு பென்சில்லையோ ஒரு பென்லேயோ இந்த மாதிரி அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பெயிண்டில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இது ஒரு எமோஜி நான் வந்து வரைகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி எமோஜி பிடிக்குதோ அந்த மாதிரி எமோஜி வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து கீழே வந்துட்டு ஐஸ் மேலே ட்ரா பண்ணிவிட்டு கீழே வந்து மவுத்தையும் நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான எமோஜி வந்து ட்ரா பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக வந்து ஒரு பேப்பர் கட் பண்ணி இந்த மாதிரி ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வரதை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரா மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 2 மூடி நம்ம வந்து எடுத்துக்கலாம். 2 மூடி நம்ம எடுத்ததுக்கப்புறம் மூடியோட மேல் சைடில் இந்த மாதிரி ஒரு இடத்துல மட்டும் அப்படியே ஒரு டாட் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஹாட் க்ளூ வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த ஸ்ட்ரா மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. உங்கள்கிட்ட ஸ்ட்ரா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ரெட் கலர் பேப்பர் எப்படின்னா நம்ம குட்டியாக ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணி இந்த மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி வர மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சுற்றி வர மாதிரி நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த எமோஜியோட எக்கு வந்து எடுத்து நம்ம வந்து வச்சிட்டோம்னா இதை அழகாக நம்ம வந்து ஒரு ஷோகேஷ் மாதிரி வச்சுக்கலாம். அது வந்து காற்றுக்கு அழகாக நம்மளுக்கு வந்து ஆடிட்டுருக்கும். குட்டி பசங்களுக்கும் பார்க்குறதுக்கும் அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஆஃப் எக் வர மாதிரி வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு 5 பீஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டு சென்டரில் மட்டும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மல்டி கலரில் கூட ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒரே கலர் ரெட் கலர்லேயே நான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பெயிண்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா காய விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா பேக் சைட்லேயுமே எக்கோட இப்போ உள்பக்கமாக பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, வெளிப்பக்கமும் கூட நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அது அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து செய்ய போகிறதுக்கு விசிபிளாக தெரிய போகிறது இல்லை. இப்போ சென்டரில் நம்ம வந்து ரெட் கலரில் அடித்ததுக்கப்புறம் சென்டரில் மட்டும் இந்த மாதிரி நம்ம வந்து எல்லோ கலரில் லைட்டாக நம்ம வந்து வச்சு விட்டுக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாட் ஷேப்பில் வந்து நம்ம வந்து சார்ட் பேப்பரில் இல்லைனா பிளாக் கலர் ஷீட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு A4 ஷீட்டில் வந்து இந்த மாதிரி சென்டரில் கீழேருந்து சென்டராக வந்து பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இதுக்கு மேலே அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு half inch half inch gap விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து இந்த எக் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்துட்டு நசுக்கி இந்த மாதிரி வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ண இடத்துல மட்டும் ஒட்டிக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி வந்து கொட்டினோம்னா நல்லா காய விட்டோம்னா நம்மளுக்கு அழகாக இந்த மாதிரி ஒரு பார்ட் அழகான ஒரு டெக்கரேட்டிங் பார்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெம் வரைஞ்சிட்டு இதில் வந்து லீப்ஸும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே லீப்ஸ் இதுதான். நிறையா லீப்ஸ் இருந்தாலும் நம்ம குட்டி வயசுலேருந்து இந்த மாதிரி லீப்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வரைய தெரியும். உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுதோ அந்த மாதிரி லீப் வந்து வரைஞ்சிக்கோங்க.
இப்போ ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்டெம்முக்குமே நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறம் அந்த எக்கோட பேக் சைடில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட எந்த க்ளூ இருக்குதோ வந்துட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு ஸ்டெம்கிட்டையும் நம்ம வந்து ஒவ்வொரு எக்கை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு அழகாக ஒரு ஃப்ளவர் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஒரு ஃப்ளவர் பாட்டில் இருந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ளவர் வந்த மாதிரி நம்மளுக்கு வந்து செடியிலேருந்து வந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு வந்து டெக்கரேட் பண்ணிட்டோம். இந்த பேப்பர் வந்து நீங்கள் காலண்டர் அட்டையில் கூட நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார்ட்போர்டில் வந்துட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டி வச்சு வாலில் ஹேங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் காலண்டரில் தான் ஒட்டி காமிச்சிருக்கேன். டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து உடச்சி இந்த மாதிரி எக்கு ஷீல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு தகுந்த மாதிரி சென்டரில் மட்டும் வந்துட்டு கேப்பாக நம்ம ஃபோட்டோ எந்த அளவுக்கு இருக்குதோ அந்தளவுக்கு ஃபோட்டோவுக்கு அந்தளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டு ஃபுல் 4 சைட்ஸுமே ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு வித் இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு கட் பண்ணிக்கலாம். சென்டரில் மட்டும் ஒரு இந்த அளவுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வர மாதிரி நம்ம ஃபோட்டோ உள்ளே செட் ஆகிற மாதிரி ஃபோட்டோ வச்சு அளவெடுத்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து எக்கை வந்துட்டு அந்த உடச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா ஸ்டிக் பண்ணி காய விட்டுருங்க. நல்லாவே நல்லா க்ளூ போட்டு ஒட்டினா தான் இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நான் ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்க்கு வர மாதிரி நான் வந்து அடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வந்துட்டு பெயிண்ட் பண்ணி அது டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சும்மா இப்போ ப்ளூ கலர் ட்ரையாங்கிள் அடிச்சுன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ட்ரையாங்கிள் வர மாதிரி எல்லோ கலரு, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து அடுத்த ஆப்போசிட்டில் வர மாதிரி ரெட் கலரு, அந்த மாதிரி நான் வந்து மாற்றி மாற்றி ட்ரையாங்கிள் ஷேப்லேயே வர மாதிரி நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து அடுத்தடுத்த பெயிண்ட் வந்துட்டு நீங்கள் அடிக்கும் போது அந்த ப்ரெஷ்ஷை ஒவ்வொரு டைமும் ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்குள்ளே போங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லோ கலர் பெயிண்ட் அடிக்கலாம்னு நினச்சி இது பண்ணி க்ரீன் கலர் அடிச்சுட்டு பண்ணதுனால அந்த மாதிரி எனக்கு ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு கலரில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பேக் சைடில் திருப்பினதுக்கப்புறம் இந்த 3 சைட்ஸ் மட்டும் மேல் பக்கத்தை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்க 3 சைட்ஸ்லேயுமே இந்த மாதிரி வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸில் ஒரு கார்ட்போர்ட் அட்டையை கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு உள் சைடாக மேல் பக்கம் மட்டும் நம்ம ஒட்டாமல் இருந்தோம் பார்த்திங்களா, அந்த சைடில் வந்து நம்ம ஃபோட்டோவை இன்செர்ட் பண்ணோம்னா அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கிடச்சிருச்சு. பேக் சைடில் த்ரெட்டு வந்து ஒட்டிட்டு நம்ம வந்துட்டு அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோட பார்ட் 2வும் வரும், அதையும் பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.